வணக்கம் நண்பர்களே, இந்த கேள்வி வணக்கம். பதிவாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா நாங்கள் இரநூறு தொகுதி ஜெயிப்போம் அப்படிங்கிறாரு ஸ்டாலின். எப்படி வாக்குறுதி ஒன்றுமே செய்யலை, இரநூறு தொகுதி ஜெயிப்போம்னு சொல்கிறாரு அப்படின்னு தெரில. அப்புறம் திருமாவளவன் வேறு, அவன் நீங்கள் கேட்டதெல்லாம் பண்ணி தரேன் ஐஸ் வைக்கிறார், அவர் எங்கேயோ போயிடுவாரோ அப்படின்ட்டு இந்த மாதிரி போயிட்டுருக்கு. இங்கிட்ட பாஜக கூட்டணி வேண்டாங்கிறாரு, இவர் ஆரோட சொல்கிறாரு உதயநிதி, பாஜகவோட ஏடிஎம்கே போயிடும்னு. இப்படி எல்லாம் சம்பவம். அது காரணம் என்னென்னா, அவங்களுக்கு இந்துக்கள் ஓட்டுக்காக தான் பாஜக ஏடிஎம்கே மறுபடியும் ஒரு அந்த மாதிரி ஒரு நரேட் பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. இப்படிலாம் இப்போ இது பண்ணிகிட்டு இருக்கும்போது இப்போது அதிமுக கூட்டணி யார் சொன்னா அப்படி எச் ராஜா சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி இருக்கும்போது அவர் வந்து இவங்க வந்து ஒரு முறை கூட ஆட்சியில் கூட்டணி இல்லாமல் வந்ததில்லை. அப்புறம் ஜெயலலிதா அவங்க கூடி வந்திருக்காங்க பதினாலு பதினாறில், அதெல்லாம் குறிப்பிட்றாரு. அப்புறம் இந்த இவருக்கு சவுக்கு சங்கருக்கு வந்து கையெல்லாம் உடைச்சாங்க, கஸ்தூரியை கைது பண்ணியிருக்காங்க. அப்போ இது வந்து அவங்க வந்து பெண்றதுனால பா பெண்ணுங்கிறதுனால அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அது சரி, அரசு மருத்துவமனை அரசு டாக்டருக்கே க கத்தி குத்துப்படுது, அந்த மாதிரி ஒரு கேவலமாக இருக்குது அரசாங்கம். யாராவது ஏதாவது சொன்னால் அது பொறுக்கிறதில்ல, அதை நோக்கி போகிறாங்க. அறுபது ரூபா திருடினவனுக்கு எட்டு வருஷம் பத்து வருஷம் கழித்து கேஸ் பிடிக்கிறாங்க. அந்த செந்தில் பாலாஜி தம்பி அசோக் அசோக் இன்னும் பிடிபடலை. எப்படி போயிட்டுருக்கு நீங்களே அது தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு அரசாங்கம் அப்படி நடக்குது அந்த லட்சணத்தில் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அப்போ எப்படி இரநூறு தொகுதி வருவோன்ற சொல்கிறாரு ஸ்டாலின் அப்படி எச் ராஜா கேட்குறாரு. சரி, கனவு காண வேண்டியதான், அந்த கனவு காண்றதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது அப்படிங்கிறத குறிப்பிட்றாரு. இதில் இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது இந்த கஸ்தூரியை இப்போ வந்து மற்றதெல்லாம் விட்டாங்க. கஸ்தூரி வந்து தெலுங்கர் சொன்னாங்க அப்படி சர்ச்சை பேச்சு சொல்லி ஹைதராபாத்தில் யார் தூண்டுதல் பேரில் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, அது உள்ளதான் இருக்கிற இருக்கிறதா குறிப்பிட முடியாது, யார் தூண்டுதல் இல்லை அப்படிங்கிறாங்க கஸ்தூரி வந்து. அப்புறம் அவங்க அரெஸ்ட் பண்ணி கேட்டுங்க, நான் வந்து சிங்கிள் மதரு, சிறப்பு சைல்டு பார்த்துட்ருக்குறேன், எனக்கு பெயில் வேணும்னாங்க. அது இன்னும் கிடைக்கல. அநேகமாக இந்த மாதம் கடைசி முடியும் மதத்தில். இது என்னென்னா, ஏதோ ஒன்று சொல்லிட்டா உடனே அதுக்கு முனைப்பாக இருக்கிற அரசாங்க தரப்பு இந்த காவல்துறையில். இப்போ பாருங்கள், இந்த ஜாபர் சாதிக்கெல்லாம் இன்னும் டிலே போயிட்டுருக்கு. கண்டுபிடிச்சா எண்ணெயை தான் பார்க்குறாங்க, இவங்க எதுவும் பார்க்குறதில்ல, இல்லை கண்டுபிடிச்சி தரதில்ல. இது இவ்வளோ ஏன் வெங்க வெயில் மலம் கலந்த யார் ஒரு கட்சி சார்பாக அது அமு அமுக்கியே இருக்குது, அப்படியே இருக்குது. இந்த மாதிரி தான் பார்த்தா இந்த எதை கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவனாக இருந்தால் பத்து லட்சம், மற்றதாக இருந்தால் ஒரு அஞ்சு மூணு அந்த மாதிரி தான் வருது. என்ன இப்போ சீமான் கூடி சொல்லியிருக்காரு, அந்த கஸ்தூரி பேசுகிற காயம்பட்டாச்சு அப்படிங்கிறாங்க திராவிடம் சொல்லி வரும்போது, அதனால் நாங்கள் எவ்வளோ காயம்பட்டிருப்போம் திராவிடம் சொல்லியிருக்கீங்க, தமிழ் தான் சொல்லணும் அப்படிங்கிற சொல்கிறார். இப்போ கர்நாடகா கேரளாலெல்லாம் யாராவது திராவிடம் சொல்கிறானா, இங்கே இவன் தான் தூக்கி பிடிச்சிட்டு இருப்பான் திராவிடம் அப்படிங்கிறது. அதில் இப்போ ராமசாமி நாயக்கர் சுதந்திரமே கொடுக்காதீங்க அடிக்கடி எச் ராஜா சொல்கிற மாதிரி அந்த மாதிரி இவங்க தான் பேசக்கூடியவங்க ஆட்கள். ஸோ தீவிரவாதி இப்படி போல் தனிப்படை அமைத்து ஹைதராபாத் சென்று கஸ்தூரி பிடிக்கிறாங்களே, ஒரு விஷயத்துக்கும் கருத்தியல் ரீதியில் சண்டை போடலாம். ஆனால் திமுக எல்லா விஷயத்தையும் எவ்வளவோ பேரை திமுக தனிப்பட்ட முறையில் விமர்சித்துள்ளார். குடும்பங்களை பற்றி மோசமாக பேசியிருக்கார் கருணாநிதி, இந்திரா காந்தி உட்பட எல்லாம், எம்ஜிஆர் உட்பட. ஆச்சா இவங்க காமராஜரே சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு ஒரு இதுன் போது என்ன எடுத்து உரைச்சா அது வந்து தெலுங்கரில் வந்து ஏதோ கேள்விப்பட்டது சொல்லிட்டாங்க. அப்போது வந்து அதை போய் மெனக்கெட்டு ஹைதராபாத்தை போய் பிடிச்சாங்க அப்படின்னு சொல்கிறார். ஸோ நாட்டில் மலையை வெட்டி விற்றவன், வெட்டு வெற்றி கொண்டிருப்பவன், மண்ணை அள்ளி தின்பவன், ஊழாட்சி லஞ்ச லஞ்ச ஊழலை தலைப்பவன், என்ன பெண்கள் வன்கொடுமை செய்து கொலை செய்வன், கொள்ளையடிப்பவன், கஞ்சா எல்லாம் தெரியும், கள்ளச்சாராயம், எக்ஸ்ட்ரா டாஸ், அனைவரும் வெளியில் தான் ஊ சுற்றி கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த மாதிரி ஏதோ ஒன்று பேசிட்டா நடவடிக்கை வருது. அதான் இது என்னென்னு சொல்கிறதுன்னா, கெட்டவெல்லாம் வெளியில் நடமாடுற முடியும். ஏதோ ஒன்று சொல்லிட்டா இல்லை எதையாவது ஒரு அப்புறாணி மாதிரி இருந்தால் அதை பிடிச்சி அவ்வளோதான் இது. ஸோ இதுக்கெல்லாம் விடிவு அண்ணாமலை வந்தனி. அவர் என்ன சாட்டையை கையில் தூக்குறாரு, அது எப்படி நரேட் ஆகுது, அது முடி இந்த மாதிரி சில்லற வேலையில் நடந்துகிட்டே இருக்கும். எந்த கூட்டம் இப்போ இன்றைக்கி பாருங்க, தாவே விஜயகாந்த் வருண் கனவு கண்டார் எடப்பாடி பழனிசாமி. அவர் அவர் மறுத்தா மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்ததாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாற்பத்தி மூணு பர்சன்டில் ஜெயலலிதா அவங்க கட்சி வச்சுட்டு போய் இப்போ அது கரைஞ்சி இன்னும் கூடி அது பத்து பன்னெண்டு பர்சன்ட் போயிருன்னு அண்ணாமலை சொன்ன மாதிரி தான் அரசியல் விமர்சகர் சொல்கிறாங்க. அவர் விஜய் கட்சியில் எண்பது சீட்டு கேட்குறாரு. அப்போ இப்போ வந்து நிரூபிக்காத கட்சிக்கு எண்பது சீட் தரேன்னா என்ன பதினெட்டு இருபது பர்சன்ட் பக்கம் நிரூபித்த என்டிஏ கூட்டணி தரத்துக்கு என்ன உங்களுக்கு? ஆனால் ஓட்டு கன்வெர்ட்டிங் ப்ராப்ளம் ஆகுது. இது எப்படியோ பார்ப்போம் தெரியும். நன்றி ஜெய்.